அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமாக விநாயகர் சதுர்த்தி தினம் எப்பொழுது எந்த நாள் வழிபட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் சரியான நாள் நேரம் என்ன, எத்தனை நாட்கள் வீட்டில் வைத்து விநாயகரை வழிபடுவதனால நம்மளுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலில் வரும் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயக பெருமான் அவதரித்த திருநாளையே நம்ம விநாயகர் சதுர்த்தி அல்லது கணேச சதுர்த்தி அப்படின்னு ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். விநாயக பெருமான் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று அவதாரம் செய்ததாக புராண கதைகள் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட புதிய விநாயகர் சிலையை வீட்டில் வாங்கி வைத்து நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலமாக நம்மளுக்கு கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாகவே சொல்லப்படுது. இந்த மாதிரி வீட்டில் விநாயகரை வைத்து வழிபடுறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை. விநாயகர் பெருமானுக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, சுண்டல், அவல், பொரி, பழங்கள், அருகம்புல், எருக்கம்பூ இது மாதிரியான அனைத்தையும் படைத்து நம்ம வழிபடுவது வழக்கம். விநாயகரை இந்த முறையில் வழிபட்டால் நம்முடைய வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அப்படிப்பட்ட உன்னதமான விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி வர இருக்கிறது. இதற்காக விநாயகர் சிலைகளை ஆகஸ்ட் 26ஆம் தேதியே பெரும்பாலானவர்கள் வாங்க துவங்கி விடுவார்கள். அப்படி விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்காக வீட்டில் வைத்து வழிபட வாங்கும் விநாயகர் சிலையை குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சம் எத்தனை நாட்கள் வீட்டில் வைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விநாயகர் சிலைகளை குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சம் எத்தனை நாட்கள் வீட்டில் வைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பக்தர்களிடம் கட்டாயம் இருக்கும். விநாயகருடைய அருளை பெற சிறப்பானதாக இருக்கும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு நாள் முதல் அதிகபட்சம் 11 நாட்கள் வரை வீட்டில் வைத்து நம்ம விநாயகரை வழிபாடு செய்யலாம். விநாயகரை வீட்டில் சிலையாக வைத்து நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலமாக நாட்களுக்கு ஏற்ப அதனால் கிடைக்கும் பலன்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எத்தனை நாட்கள் வீட்டில் விநாயகர் சிலைகளை வைத்தால் எப்படி வழிபட வேண்டும் என்பதையும் அதன் பலன்கள் என்ன என்பதையும் இப்போது பார்க்கலாம். விநாயகரை வீட்டில் வைத்து வழிபடும் முறையில் குறைந்தபட்ச நாட்களாக சொல்லப்படும் 1.5 நாட்கள், அதாவது பெரும்பாலானவர்கள் 1.5 நாட்கள் மட்டுமே விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வழிபடுவது வழக்கமாக வைத்துள்ளார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி அன்று விநாயகரை வீட்டில் அழைத்து வழிபட்டு மறுநாள் பஞ்சமி அன்று விநாயகர் சிலையை எடுத்து நம்ம நீரில் கரைக்கிறது வழக்கமாக கொண்டிருக்க வேண்டும். 1.5 நாட்கள் அப்படிங்கிறது சுருக்கமாக இருந்தாலும் கூட இது இந்த அவசர காலகட்டத்திற்கு ஏற்ப சுருக்கமாகவும் இதயபூர்வமாகவும் வழிபட்டு விநாயகரை பிரியாவிடை அளிப்பதை குறிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. 1.5 நாட்கள் வீட்டில் வைத்து வழிபடுவது பார்த்திங்கன்னா மிகவும் குறைந்த நாட்களாகவே இருந்தாலும் கூட அதிகப்படியான மக்கள் பார்த்திங்கன்னா 3 நாட்கள் வீட்டில் வைத்து விநாயகரை வழிபட்டு பிறகு விசர்ஜனம் செய்வதையே அதிகமான பேர் பார்த்திங்கன்னா வழக்கத்தில் வைத்திருக்காங்க.
இந்த 3 நாட்களும் விநாயகருக்கு விதவிதமான நெய்வேத்தியங்கள் படைத்து பிரார்த்தனைகள் பூஜை செய்து வழிபடுவது வழக்கமாக கொண்டிருப்பார்கள். 10 நாட்கள் விநாயகரை வீட்டில் வைத்து வழிபட முடியாதவர்கள் கூட 3 நாட்கள் வைத்திருப்பது மங்களத்தின் அடையாளமாகவே கருதப்படும். அடுத்ததாக 5 நாட்கள் வீட்டில் விநாயகரை வைத்து வழிபடும் முறை. 5 நாட்கள் விநாயகர் சிலையை வைத்து வழிபடுவது என்பது நேர்மறை ஆற்றல்கள் மற்றும் செல்வ செழிப்பையும் கொண்டு வரும் என நம்பப்படுகிறது. பாரம்பரிய முறையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட வழக்கம் உள்ளவர்கள் 5 நாட்கள் வைத்து வழிபட்டு தினசரி சடங்கு செய்து பிரசாதம் படைத்து வழிபட்டு பிறகு எடுத்து சென்று கரைப்பார்கள் நீரில். இது நிதானமாக விநாயகரை வழிபட ஏற்ற முறை என்பது சிலர் இதை தேர்வு செய்கிறார்கள். அடுத்ததாக 11 நாட்கள் வீட்டில் விநாயகரை வைத்து வழிபடும் முறை மிகவும் பிரம்மாண்டமாக பாரம்பரியமாக கொண்டாடப்படும் முறையில் பின்பற்றப்படுகிறது. இந்த 11 நாள் விநாயகரை வழிபடும் முறை வீட்டில் விநாயகரை வரவேற்று வழிபடுபவர்கள் 11 நாட்கள் வீடு முழுவதும் விழா கோலம் ஊட்டி மகாராஷ்டிரா மற்றும் இன்னும் சில மாநிலங்களில் 11 நாட்கள் இந்த மாதிரி முறையில் பார்த்தீங்கன்னா வீடுகளில் விநாயகரை வைத்து வழிபாடு செய்வதை வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி முறைகளில் 1.5 நாட்கள், 3 நாட்கள், 5 நாட்கள், 7 நாட்கள், 11 நாட்கள் இந்த மாதிரி முறைகளில் நீங்களும் பார்த்தீங்கன்னா விநாயகரை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு மேற்கொள்ளலாம். விநாயகர் சிலையை எத்தனை நாட்கள் வைத்திருந்து வழிபட வேண்டும் என்பதை அவரவரின் விருப்பம் மற்றும் வசதியை பொறுத்து. இதில் இத்தனை நாட்கள் வைப்பது சரி, இத்தனை நாட்கள் வைப்பது தவறு என்ற எந்த கட்டுப்பாடும் விதிமுறைகளும் கிடையாது. இந்த முறையில் விநாயகர் சிலையை வீட்டில் வாங்கி வைத்து வழிபடுவது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் அன்பு, பக்தி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டதாகவே கருதப்படும். இதனால் பல்வேறு பகுதிகளில் நிலவும் நம்பிக்கைகள், பாரம்பரிய வழக்கங்கள் இது எல்லாவும் அடிப்படையாக கொண்டு விநாயகர் சதுர்த்தியை வைத்து வீட்டில் வழிபாடு செய்யலாம். மீண்டும் ஒரு முறை இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாட இருக்கிறது. ஒரு நாள் வழிபடுபவர்கள் அன்று ஒரு நாள் மட்டும் வழிபட்டால் போதும். நீங்கள் 3 நாள் வழிபாடு செய்கிறீர்கள் அப்படி என்றால் 26ஆம் தேதி மாலை நேரத்தில் விநாயகரை வீட்டிற்கு அழைத்து 3 நாட்கள் தொடர்ந்து 26, 27, 28 3 நாட்கள் தொடர்ந்து வழிபாடை மேற்கொண்டு விநாயகரை மூன்றாவது நாள் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை நீரில் கரைத்து நம் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நம்மளுடைய வாழ்வில் நிம்மதியும் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யம் பெருகட்டும் என்று வேண்டி வணங்கி விநாயகரின் அருளை பெறுங்கள். இந்த பதிவின் மூலமாக விநாயகர் சதுர்த்தி எப்பொழுது, எந்த நாட்கள் எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. கட்டாயம் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.